நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைக்க ஒண்டிப்புதூரில் திறந்தவெளி சிறை வளாகத்தில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆய்வு. கோவை மாவட்ட ஆட்சியர் நிலம் தொடர்பான விவரங்களை அவரிடம் வரைபடத்துடன் தெரிவித்தார். தமிழக வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி, தொழிற்துறை அமைச்சர் TRP ராஜா உடன் இருந்தனர். இன்று கோவையில் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழா, இந்திய கூட்டணிக்கு வாக்களித்தவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விழா, மேலும் வெற்றியை தேடித்தந்த கழக தலைவருக்கு பாராட்டு விழா. தமிழ்நாட்டில் 40க்கு 40 தொகுதியிலும் வெற்றியை கொடுத்த மக்களுக்கு முப்பெரும் விழாவாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கோவை கொடிசியாவில் இன்று சிறப்புரையாற்றுகிறார். தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் உயர்கல்விக்கு செல்லும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கல்வி உதவித்தொகை வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் ஆகஸ்ட் மாதம் அமலுக்கு வரும் என முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்தார். பள்ளி கல்வித்துறை சார்பில் சென்னையில் நடந்த நிகழ்ச்சியில் தமிழ் பாடத்தில் 100க்கு 100 மதிப்பெண் பெற்ற மாணவிக்கு சான்றிதழ் வழங்கி முதல்வர் ஸ்டாலின் பாராட்டினார். G7 உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ள இத்தாலிக்கு சென்ற பிரதமர் மோடியை அந்நாட்டு பிரதமர் ஜியார்ஜியா மெலோனி இந்திய பாரம்பரியப்படி வணக்கம் கூறி வரவேற்றார். வரும் 2047 ஆண்டுக்குள் இந்தியாவை வளர்ந்த இந்தியாவாக உருவாக்க உறுதியேற்றுள்ளோம் என G7 உச்சி மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி பேசினார். அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்களை இணைத்து கட்சியை ஒருங்கிணைக்க முன்னாள் MP Palaniswami, முன்னாள் MLA JCD Prabhakar, Pugazhendhi ஆகியோர் இணைந்து ஒருங்கிணைப்பு குழுவை துவக்கியுள்ளனர். இக்குழு சார்பில் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி, முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம், அமமுக பொதுச் செயலர் தினகரன், சசிகலா ஆகியோருக்கு கடிதம் அனுப்பியுள்ளனர். மறப்போம் மன்னிப்போம் என்ற மாபெரும் தத்துவத்தை அனைவரும் மனதில் கொண்டு ஒன்றுபட வேண்டும் என்ற உயரிய எண்ணமே எங்களது வேண்டுகோள் என ஒருங்கிணைப்பு குழு கேட்டுக்கொண்டுள்ளது. மேலும் கட்சி ஒன்றுபட்டால் தங்கள் பிடி தளர்ந்து போகுமோ என சுயநலத்தோடு சிந்திக்காமல் கட்சியை கைப்பற்றுவதை விட கட்சியை காப்பாற்றுவதே முக்கியம் என்ற பெருந்தன்மையான முடிவை அனைவரும் கூடி முடிவெடுக்க வேண்டும் என்பது முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம் கருத்து. மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.